ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் சின்ன சென்னை இதழியல் கல்லூரி நிறுவனத்திலிருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட சிறப்பான சமையல் கலைஞர்கள் நம்மோட இணைந்திருக்கிறார்கள். அதாவது சரணி அவர்களும் தேவி பிரியா அவர்களும் நம்முடன் இணைந்திருக்கிறாரு. இவங்ககிட்ட நம்ம வந்து பல கேள்விகளை கேட்க போகிறோம், சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சொல்லுங்கள். வணக்கம்மா.
வணக்கம். என் பேர் சரண்யா.
வணக்கம். என் பேரு தேவிப்பிரியா.
இன்றைக்கி நாம் இவங்ககிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறோன்னா, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வந்து ரொம்ப பிரபலமாக போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு சிலர் ஃபாஸ்ட் ஃபுட்டை விரும்புகிறாங்க, ஒரு சிலர் வந்து பாரம்பரியத்தை விரும்புகிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதை அதிகமாக விரும்புகிறாங்க, அதை நோக்கி போகிறதுனால ஆபத்து அதிகமாக? உங்களுடைய கருத்து சொல்லுங்கள் தேவி பிரியா.
ஆக்சுவலி இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரத்த நோக்கி தான் போறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான உணவா இருக்கிறது வந்து பீஸா, பர்கர், அப்புறம் இந்த ஃப்ரைட் ரைஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஆக்சுவலி இந்த பீஸா, பர்கர்ன்றது விஷயங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் என்னென்னா முக்கியமானது வந்து இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்றாங்க. அது வந்து நிறையா வந்து ப்ராசஸ் பண்ணி, ப்ராசஸ் பண்ணி நிறையா சே அதாவது வேதியியல் பொருட்கள வந்து நிறையா சேர்த்து சேர்த்து தான் அந்த உணவுகளெல்லாம் தயாரிக்கிறாங்க. அதாவது அதெல்லாம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் உணவுகள்னு சொல்லலாம். அப்புறம் டக்குன்னு ரெடி ஆயிடும். ஆனா அது அதோட அ உணவுகள் அந்த உணவுகள சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஆகும்னா, உடல்ல வந்து நிறையா வந்து பாதிப்புகள் தான் உண்டாகும். முக்கியமா வந்து உடற்பருமன், ஆ உடற்சோர்வு, உடம்புல வந்து எந்தவித அ சக்தியும் இல்லாம போறது, எந்தவித விட்டமின் அதாவது ந அவங்க சாப்பிட்ற உணவுகள்ல எந்த விதமான சத்துக்களுமே கிடையவே கிடையாது. ஸோ அதுதான் அதோட பெரிய.
காலத்துக்கு இப்போ வந்து எல்லாமே ஃபாஸ்ட்டாக உலகம் மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு எப்படி இயற்கையான முறைகளை முறைகளை நம்ம உணவை தயாரிச்சுக்கலாம், நம்ம உடலை பாதுகாத்துக்கலாம்? சரண்யா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட்டு நான் உணவுன்ற விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட்டு முதல்ல வந்துடுறேன். உணவு வந்து உடலுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. அது நல்லா இருந்தா தான் முதல்ல நம்ப உடலே முதல்ல இயங்கும். அது எப்படி இயங்கணுன்றது பொறுத்து நம்ப சாப்பிட்ற உணவ பொறுத்து தான் அது இருக்கு. ஆ நம்ப இப்ப வர இளைஞர்கள் எல்லாம் இப்போ ஜென்ரலா எடுத்துக்கலாமே, ஒரு ஹோட்டல் போறோம். போனா கூட வெயிட் பண்றதில்ல யாரும். இப்ப நூடுல்ஸு ஃபாஸ்ட்டா என்ன கிடைக்கும்? சீக்கிரம் என்ன கிடைக்கும்? அப்படிதான் நம்ம கேட்குறோம். அப்படி இல்லாம எப்பயுமே ஒரு நல்ல பொருள் கிடைக்க, நல்ல உணவு கிடைக்க, நல்ல விஷயம் கிடைக்க எதுவா இருந்தாலும் ஒரு டைம் பீரியட் எடுத்துக்கும். ஒரு காலம் ஆகும். அது உணவுலயும் இருக்கு. இ
கொஞ்சம் கொஞ்சமாக
இப்போ இளைஞர்களோட இறப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதோட பேஸ் என்னன்னு எடுத்து பார்த்தா அவங்களோட உணவு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு அதுவும் முக்கியமா செய்தி ஊடகத்துலருந்து நம்மளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க உணவ பத்தி. நம்ம தான் நமக்கு எது நல்லதுன்னு சூஸ் பண்ணணும். ஸோ நம்ப இப்பவே விழித்து நம்ம பாரம்பரிய முறையில போறது தான் நம்மளோட இன்னை வர ஜெனரேஷனுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த கேள்வி என்ட்ட கேளு.
ம். அப்படி ஒரு பாரம்பரிய உணவாக இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் ஈஸியாக எளிதாக பண்ணக்கூடிய உணவு, அதை எப்படி பண்ணலாம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டால் இன்னுமே நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலி வந்து இப்போ இருக்க பாரம்பரிய உணவுனா, பழங்காலத்தில் வந்து இந்த களி, கேப்பக்கூழ், கம்மங்கூழ், அந்த கூழ்லாம் ச நிறையா சாப்பிட்டாங்க. அது மாதிரி சிறுதானியங்களை நிறையா எடுத்துக்கிட்டாங்க. அதாவது குதிரைவாலி, சாமை, வரகு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது அதை வந்து நம்ம இப்போ வந்து அதை அப்படியே நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லலை. அதை வந்து இப்போ வந்து எளிய முறையில் நிறையா விஷயங்களா பண்ணி பண்ணி சாப்பிட்றாங்க. இப்போ மாவு அரைக்கும்போது கூட நம்ம வந்து இட்லி மாவோட இட்லி அரிசியோட சிறுதானியங்களை வந்து சிறுதானியங்களையும் சேர்த்து நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம அரைச்சோம்னா அந்த மாவு வந்து நல்ல ஹெல்த்தியான மாவு தான். அதே மாதிரி வரகுல பொங்கல், குதிரைவாலி அரிசியில் வந்து பிரியாணி, அது மாதிரி நிறையா அந்த புலாவ், இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து நம்ம சிறுதானியங்களை நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டோம்னாலே அது உடலுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கும். நான் ஒரு ரெசிபி சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து வரகரிசியில் வந்து நல்லா ஒரு பொங்கல் பண்ணலாம். எப்படின்னா, யூஸ்வலாக வந்து பொங்கலுக்கு வந்து பொங்கல் அரிசி ஒரு பங்கு, பா பாசிப்பருப்பு வந்து அரை பங்குனா, இதில் பொங்கல் அரிசிக்கு பதிலாக வரகரிசியை வந்து ஒரு பங்காகவும் பாசிப்பருப்பை வந்து கால் பங்காகவும் எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு, இஞ்சி, மிளகு, சீரகம் அதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டு, வேக ஒரு நாலஞ்சு அதாவது தண்ணி எவ்வளோ ஊற்றணுன்னா அஞ்சு மடங்கு ஊற்றணும். இப்போ ஒரு கிளாஸ் வரகரிசி எடுத்துக்கிறோன்னா அஞ்சு கிளாஸ் இல்லை அஞ்சரை கிளாஸ் வரைக்கும் தண்ணி வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கொழைய வேக வச்சிட்டிங்கன்னா அதோட இந்த தாளித்து கொட்டுறது, முந்திரி பருப்பு, நமக்கு தே அந்த முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இன்னும் கொஞ்சம் ஜீரகம், மிளகு கூட நல்லா இடித்து போட்டிங்கன்னா, தாளித்து கொட்டினீங்கன்னா அதில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல சாம்பாரோட வச்சு சாப்பிடும்போது அந்த வரகரிசி பொங்கல் வந்து ரொம்ப ந ரொம்பவே நல்லாயிருக்கும். அது உடலுக்கும் கூட நல்லது. இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை வந்து நம்ம வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கோங்கன்னு சொல்லலை, வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அந்த சிறுதானிய உணவுகளுக்கு நம்ம மாறிக்கிட்டோம்னாலே நம்ம உடம்பு வந்து நல்லா வளம் பெறும், நல்ல ஊட்டச்சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும்.
மிகவும் சூப்பராக சொன்னீங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறையினருக்கு ஏற்ற மாதிரியான உணவு சொல்லியிருக்கீங்க. உங்களோட டைமை ஒதுக்கி எங்களோட ஷோக்கு வந்ததில் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.